அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டில் இருக்கிற ஆங்கில வினாக்கள் முப்பது வினாக்களும் இந்த வீடியோவில் கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷனோட பார்க்க போகிறோம். நேற்று பதிவிட்ட வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேப்பர் ஒன்று போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது paper two. First question, if you heat ice it melts. The conditional clause here is dash. If you heat ice அப்படின்றது அங்கே வந்து கண்டிஷனல் கிளாஸ். அந்த கண்டிஷனல் கிளாஸ் வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் கண்டிஷனல் கிளாஸா, செகண்ட் கண்டிஷனல் கிளாஸா, தேர்ட் கண்டிஷனல் கிளாஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஜீரோ கண்டிஷனல் கிளாஸான்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஜீரோ கண்டிஷனல் கிளாஸ் தான் ரைட் ஆன்சர். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு ஜென்ரல் ட்ரூத்தை வந்து நமக்கு சொல்லுது. ஜென்ரல் ட்ரூத்து, சயின்டிஃபிக் ஃபேக்ட்டு, ரெகுலராக இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி, இதில் எதுவும் சேஞ்சஸ் இருக்காது அப்படின்ற மாதிரி general truth, scientific fact, regular happenings ஹேப்பனிங்ஸ்லாம் சொல்கிறது வந்து ஜீரோ கண்டிஷனல் கிளாஸ். ஐஸை ஹீட் பண்ணால் அது உருக தான் செய்யும் இல்லையா? அது வந்து ஜீரோ கண்டிஷனல் கிளாஸ். ஓகே, அப்போ அதர் த்ரீ என்ன நமக்கு தெரியணும்ல. இன்கேஸ் இந்த ட்ரிப்பு வந்து வேறு மாதிரி கேட்டாங்கன்னா, ஸோ அப்போ வந்து அதுக்கு ஒரு ஒரு அவுட்லைன் மட்டும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கண்டிஷனல் கிளாஸ் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் இதை பண்ணுனா இது கண்டிப்பாக இதோட விளைவு இப்படி இருக்கும், ப்ராபபிளி பாசிபிளாக நடக்கிறது இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து first conditional. Second conditional clause என்னென்னா, நீங்கள் இதை பண்ணுனீங்கன்னா இப்போவோ இல்லை எப்பயுமே எதுவும் நடக்காது, won't happen, unlikely, ஹைப்போதெட்டிக்கலாக இருக்கும், அது நடக்கவே நடக்காது. அதாவது எப்படின்னா நடக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை, இம்பாசிபிள் அப்படின்ற மாதிரியானதெல்லாம் second conditional clause. Third conditional clause என்னென்னா, அது ஒரு அன்ரியல் திங், அதை மாதிரி ஒரு விஷயமே கிடையாது அப்படின்றதெல்லாம் வந்து தேர்ட் கண்டிஷனல் கிளாஸ். இந்த ஒரு அவுட்லைனே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் ஆன்சர் செலக்ட் பண்ணுறதுக்கு. இன்கேஸ் இந்த க கிளாஸஸ் பற்றி இந்த இந்த எக்ஸாமில் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த அவுட்லைன் வச்சு ஆன்சர் சூஸ் பண்ணிக்கலாம். Pick out the one used as an example for a run on sentence. இதோட நம்ம வந்து மூணாவது செட்டு இங்கிலீஷ் கொஷின் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டுத்துலையுமே ரன் ஆன் வந்துருந்துச்சு, இதுலேயும் ரன் ஆன் வந்திருக்கு. ரன் ஆன் அப்படின்றது என்னன்னா, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், இப்போ நடுவில் வந்து லிங்கர்ஸோ கனெக்டர்ஸோ கமாவோ செமிகோலனோ எதுவுமே இருக்காது. ஆனால் ரெண்டுமே மீனிங்ஃபுல்லாக ஒன்றுக்கு ஒன்று இணக்கமாக இருக்கும். இப்போ பார்த்தோன்னா இதில் கமா இருக்குது, இது வந்து ரன் ஆன் கிடையாது. இங்கேயும் கமா இருக்குது, இதுவும் ரன் ஆன் கிடையாது. இது வந்து add to fives and fours linkers இருக்குது, இதுவும் ரன் ஆன் கிடையாது. இது ஒரு ஜஸ்ட் ஐடியா உங்களுக்கு, ஓகேங்களா? அஸ்வின் லவ்டு விசிட்டிங் கன்னியாகுமரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டா. Shanthi preferred just to stay at home in Sattur, இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டா. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கா, நடுவில் எதுவுமே ஒரு அப்பாஸ்ட்ரபி, செமிகோலன், கமா எதுவுமே இல்லையா? ஸோ ரன் ஆன் சென்டென்ஸ்ன்றது option A. Match the phrasal verbs under column A with their meanings under column B.
ஸோ நம்ம இது ஜென்ரலாக நம்ம படித்தாலே நமக்கு வந்து இது தெரியும். அதாவது ஃப்ரேசஸ், மீனிங்ஸ். பிரேக் டவுன்னா பஸ் பிரேக் டவுன் ஆகிடும்ல, ஸ்டாப் ஒர்க்கிங். ஓகேவா? அப்போ ஏவுக்கு மூணு வந்துடுது. ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ்ட். அதாவது மேட்சை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தெரியல. நாலுல ஏதாவது ஒன்றுக்கு நமக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னா அந்த ஒன்றை வச்சு நம்ம ராங் ஆன்சர்ஸ்லாம் ஒமிட் பண்ணிட்டு ரைட்டானதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ பிரேக் டவுன் அப்படின்னா ஸ்டாப் ஒர்க்கிங். அப்போ ஏக்கு மூணு, ஏக்கு மூணு வந்து இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது, இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரியா? அப்போ மிச்சம் ரெண்டையும் நம்ம என்ன செஞ்சிடலாம்? ஒமிட் பண்ணிடலாம். இதையும் ஒமிட் பண்ணிடலாம், இதையும் ஒமிட் பண்ணிடலாமா? இப்போ இந்த ரெண்டில் தான் எது பெஸ்ட்டு, நம்ம எது கரெக்டாக நம்ம சூஸ் பண்ண போகிறோம். Okay, break into break into pieces அப்படின்னு சொல்லுவோம், உடைக்கிறது. அது மாதிரி ஏதாவது இருக்கா இங்கே அப்படின்னு பார்த்தோம்னா பிரேக் அண்ட் என்டர் இல்லீகலி. ஆ இது வந்து ரூலை பிரேக் பண்ணிட்டு போகிறது, அதுக்கு இது மேட்ச் ஆகுது. மற்றதும் படிச்சிருவோம். பிரேக் அவே, பிரேக் அவேனா escape, escape from someone's grip. பிரேக்கப்னா end relationship, இது எல்லாருக்குமே தெரியும் பிரேக்கப். ஸோ அப்போ நமக்கு இதில் கன்ஃபார்மாக ஏவும் தெரியுது, டியும் தெரியுது, அது ம மற்ற ரெண்டுமே தெரியுது. ஸோ இப்போ டிக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்று இருக்குது, இங்கே வந்து பார்த்தோன்னா இதில் தான் டிக்கு ஒன்று இருக்குது. So the right answer is C. எல்லா டைமுமே இந்த மாதிரி ஈஸியாக வராது. பட் ஃப்ரேசஸ், கிளாஸஸ் அதோட மீனிங்ஸ், அப்புறம் அப்ஜெக்டிவ்ஸ் அதோட மீனிங்ஸ் வச்சு பொறுத்துக்கு வந்து நிறைய வந்திருக்குது. அப் அப்கமிங் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாத்துலேயுமே அதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். In litotes, an affirmative is conveyed by negation of the opposite, the effect being to suggest a strong expression by means of a weaker. It is the opposite of dash. இந்த கொஷினை ஒரு தடவைக்கு அஞ்சு முறை படிச்சாதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ லிட்டோட்டஸ்ன்றது ஒரு ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச், எல்லாத்துலேயுமே ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் வந்துட்டு இருக்கு தொடர்ச்சியாக, ரெண்டு மூணு கொஷின் கூட வருது. ஸோ இது என்னன்னா, ஒரு நல்ல விஷயத்த இன்னும் மிகைப்படுத்தி சொல்லாமல் கொஞ்சம் லோவாக சொல்கிறது. அதுக்கு ஒரு அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. The man is no fool. இது வந்து நல்ல விஷயம்தான். அவன் முட்டாள்னு அவங்க சொல்லலை, அவன் முட்டாள் இல்லை, அவன் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா he is a brilliant மேன்னு அர்த்தம். அவன் அப்படி புகழ்ச்சியாக சொல்லாமல் அவன் முட்டாள் கிடையாது அப்படின்ற ஒரு என்ன சொ லோவாக சொல்கிற வேர்டை பயன்படுத்தி ஒரு பாசிட்டிவிட்டை சொல்கிறது. So telling positivity by using negative words, அதான் வந்து லிட்டோடெட்ஸ். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க, it is the opposite of, இதோட ஆப்போசிட், லிட்டோடெட்ஸோட ஆப்போ ஆப்போசிட் என்ன? அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, பாசிட்டிவ் தான் சொல்கிறாங்க, பட் அதை கொஞ்சம் கம்மியாக சொல்கிறாங்க. அவன் ஒன்றும் முட்டாள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதோட ஆப்போசிட் என்னன்னா ஹைப்பர்போலே. ஹைப்பர்போலே என்னன்னா மிகைப்பட சொல்கிறது. அவன் எவ்வளோ பெரிய ஜீனியஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஹைப்பர்போலே. ஸோ லிட்டோடெஸும் ஹைப்பர்போலேவும் opposite. Day night smile cry அப்படின்னு படிப்போம்ல, அதை மாதிரி லிட்டோடெஸ் ஹைப்பர்போலே ரெண்டுமே வந்து opposite. Choose the correct American English word for tap. டேப்போட American word வந்து ஃபாசட். இது மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம தொடர்ச்சியாக யூசேஜில் தான் தெரிஞ்சுக்க முடியும். Pick out the idiom which does not match with its meaning. அதோட மீனிங்கோட ஒத்து போகாத இடியம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இடியம்னா இந்த பழமொழி மாதிரி நம்ம சொல்கிறது, வர்ணனை சொற்கள் மாதிரி பழமொழி மாதிரி சொல்கிறது.
உள்ளங்கை நெல்லிக்கனி போலன்னு தமிழில் சொல்லுவோம், அது ப்ராவர்ப் இல்லையா? அதே மாதிரி இங்கிலீஷில் அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படி டெம் அதை டெக்கரேட் பண்ணி சொல்கிறது. டு பி எ லாகர் ஹெட்ஸ், இது வந்து டு டிஸ்அக்ரி ஸ்ட்ராங்லி தான், ஓகே தான். அது அவங்க என்ன கேட்க டஸ் not match கேட்டிருக்காங்க. To be on cloud nine அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, எக்ஸைட்மெண்ட்டாக, அது எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி கரெக்டாக இருக்குது. To give a piece of one's mind, to behave in an unnatural way, இது வந்து ராங்காக இருக்குது. To be at the end of one's tether, to have no power or patience, இதுவும் கரெக்டாக இருக்குது. To give a piece of one's mind அப்படின்றது தான் இதில் வந்து கொஞ்சம் தவறாக கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ இதான் வந்து மேட்ச் ஆகாத sentence. Edward Lear's The Duck and the Kangaroo is a humorous poem of a kind known blank verse, non nonsense verse, limerick, octave. இது நாலில் எது வரும்னு கேட்குறாங்க. இதுக்கு ரைட் ஆன்சர் வந்து லைம்ரிக்கு. இது சார்ந்த இன்னொரு கொஷின் ஃபாலோயிங்கில் வருது. அப்போ வரும்போது இதுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் தரேன், லைம்ரிக்னா என்ன அப்படின்றது. ஓகேவா? இது எல்லாமே ரைம் ஸ்கீம்லேருந்து வர வார்த்தைகள். Write the opposite of the following. இந்த பிளாங்க் வேர்ஸும் அடுத்ததில் சொல்கிறேன், ஆக்டிவ் எல்லாமே சொல்கிறேன். இப்போ இந்த கொஷின் பார்க்கலாம். Write the opposite of the following. The rabbit was eventually caught. ஈவென்ச்சுவலினா at the end of the competition வந்து ரேபிட் வந்து தோற்று போச்சு. அதான் ஈவென்ச்சுவலினா லாஸ்ட்டு, அதுக்கு ஆப்போசிட்டு ஃபஸ்ட்டு, அப்போ initially. The word vendetta is borrowed from the language Italian. இட்டாலியனில் அது வந்து விண்டிக்டா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுலேருந்து தான் நம்ம கடன் வாங்கி வெண்டட்டான்னு சொல்கிறது. வெண்டட்டான்றது ரெண்டு ரெண்டு குரூப் கேங்ஸ்டர்ஸ்க்கு நடுவில் நடக்கிற வார் மாதிரி. Name the poetic device used in murmuring of innumerable bees. இந்த மாதிரி விலங்குகளோட ஒலிகள், பறவைகளோட ஒலிகள், ஒலிகளை குறித்து வார்த்தைகள் வந்தாலே அது வந்து ஒனமட்டோஃபோபியா, ஒனமட்டோஃபோயே. ம் எப்படி என்னமோ ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா போதும். ஸோ அனிமல்ஸோட சவுண்ட்ஸு, பேர்ட்ஸோட சவுண்ட்ஸு, இல்லை what ever the sounds, அதை வந்து நம்ம வந்து போயம் லைன்ஸில் பார்க்கும்போது அது வந்து ஒனமட்டோஃபோயே அதில் வந்துடும். ஹைப்பர்போலே முன்னாடி பார்த்தோம் இல்லையா? இப்போ பன் இருக்குது, ஐரன் இருக்குது, அதை அடுத்தடுத்து பார்க்கலாம். Match the adjective, adverb, noun phrases under column A with their kinds under column B and identify the correct match. First நாம் இதை மேட்ச் பண்ணணும். A a boy with blue eyes. இது வந்து இந்த ப்ளூ ஐஸ்ன்றது பாயை தான் டிஸ்கிரைப் பண்ணுது. ஸோ இது வந்து அஜெக்டிவ் அஜெக்டிவ் ஃப்ரேஸு, இதில் சேஞ்சஸ் கிடையாது, இது கன்ஃபார்மாக எனக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து ஏக்கு மூணு, ஏக்கு மூணு எங்கே வருதுன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனும் வருது. ஸோ அப்போ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கிடையவே கிடையாது, இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஆன்சர். அடுத்தது பார்க்கலாம். இந்த பியூட்டிஃபுல் ஸ்டைல், இது வந்து அட்வர்ப் கிளாஸு. எப்படி பண்ணுறாங்க? பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. ஸோ இது அட்வர்ப் கிளாஸ். அப்போ பிக்கு வந்து ஒன், பிக்கு ஒன் வந்து இதோ இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சரு. மற்றதையும் பார்த்துருவோம். To do such a thing, noun phrase. Living in dark stables, noun phrase.
Find the incorrect sentence. The queen bee with her workers preside over the hive. Pinky, Lily and Sheila go to the same school. Either of the two boys has done this. You who are my friend should not blame me. சாதாரணமாக சென்டென்ஸ் கொடுத்து நம்மளை இன்கரெக்ட் கண்டுபிடிக்க சொன்னால் பரவாயில்ல, ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே ஓகேவாக இருக்குது. பட் இதில் வந்து கொஞ்சம் ஏதாவது இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா இந்த ஃபஸ்ட்டு ஒன் தான் வந்து இன்கரெக்டு. இது ஏன்னா இந்த குயின் பி அப்படின்றது சிங்குலர், தேர்ட் பர்சன் சிங்குலர். அப்போ இங்கே வந்து என்ன வரணும்? ப்ரிசைட்ஸ்னு வரணும். வித் ஹர் ஒர்க்ஸ் ஒர்க்கர்ஸ்ன்றது ஃப்ரேஸு. ம் இந்த குயின் பி தான் சப்ஜெக்ட். குயின் பி வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர். அப்போ ப்ரிசைட்ஸ் ஓவர் the ஹைவ் தான் வரணும். ஸோ இதான் வந்து incorrect sentence. Read the words in British as well as American English and choose the incorrect pair. Peddler, peddler, correct. Visualize, visualize, correct. Honor, honor, correct. Center, center அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த இது வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ், இது அமெரிக்கன் இங்கிலீஷ். அப்போ இன்கரெக்ட் பேர் வந்து இதுதான். ஆன்சர் வந்து இதுதான், சி. இது பிரிண்டிங் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இப்போது வந்து நீங்கள் ஒரு ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன் இயர் கொஷின் பேப்பர் ஃபுல்லாக அதில் கவர் பண்ணுறோம் அப்படின்னா அது அந்த வீடியோ வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸோ இல்லை தேர்ட்டி மினிட்ஸோ தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸோ அது தேர்ட்டி கொஷின்ஸும் நீங்கள் பார்த்தா தான் எந்தெந்த டைப்பில் கொஷின்ஸ் வந்திருக்கு, அது கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் புரிஞ்சுக்க முடியும். இன்கேஸ் நான் சொல்கிறது கூட உங்கள் மனசில் பதியலாம், அது எக்ஸாம் டைமில் கூட ஸ்ட்ரைக் ஆகலாம். ஸோ நீங்கள் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் பார்த்துட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அது வந்து ஒரு சரியான படித்தலாக ஆகாது. முழுமையான படித்தல் என்பது ஆழ்ந்து ஒரு விஷயத்தை டைம் ஒதுக்கி படிக்கும் பொழுது தான் நம்ம அதுலேருந்து கொஞ்சமாவது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கொடுத்து நீங்கள் வந்து ஒதுக்க பாருங்கள். இப்போ ஆக்சுவலாகவே கொஷின்ஸ் அப்கமிங் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழை விடவும் இங்கிலீஷ் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு தமிழ் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்துட்டு ஸ்வைப் பண்ணிட்டு போகாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். அதில் என்ன தான் கொஷின்ஸ் வந்திருக்கு, எப்படி இருக்குது, நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து we ran as if to meet the moon, the alliterated words are. இது வந்து இப்போ மூணாவது செட்டு நம்ம கொஷின் பேப்பர் பார்க்குறோம். இதுலேயும் இது வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு செட்லேயும் வந்திருக்கு. அலிட்ரேட்டட் வேர்ட்ஸ்னால் என்னென்னா ஒரு லைன் ஆஃப் சென்டென்ஸில் ஒரே லெட்டரில் ரெண்டு மூணு வார்த்தைகள் தொடர்ச்சியாக வருது. அப்போ நீங்களே கண்டுபிடிக்கலாம் இதுக்கு ஆன்சரு மீட் மூன். இது alliterated words. The word park is a dash. Heterophone, homophone, heteronym, homograph. The word park is a homograph. It means இப்போ வந்து பார்க்னா ரெண்டு பார்க் இருக்குது நமக்கு தெரியும். ரெண்டுமே same spelling, same pronunciation, but meaning வேறு. அதாவது இந்த பார்க்குன்றது நவுனு. நவுனுனா where peoples are playing, childrens are playing, we are going to walking, recreation place. இந்த பார்க்கு நவுனு. இந்த பார்க் வந்து வேர்பு. பார்க்கிங், காரை பார்க் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது verb. So same spelling, same pronunciation, different meaning, homograph. அப்படி வரும்பொழுது ஹெட்ரோஃபோன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஹெட்ரோனிம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஹோமோஃபோன்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சேம் சவுண்ட் இருக்கும், ஸ்பெல்லிங்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மீனிங்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ஹெட்ரோஃபோன் ஹெட்ரோனிம் ரெண்டுமே கிட்டத்தட்ட மோரார்லெஸ் சேமாக தான் இருக்குது. அதாவது ஹெட்ரோஃபோன் அப்படின்றது same spelling, different sound, different meaning. ஹெட்ரோனிம்ன்றது same spelling, same sound, different meaning. அதை மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இதையும் வந்து பார்த்துக்கணும். O Henry was the nom de plume of dash. இது வந்து நாம் டி ப்ளம்ன்றது என்னென்னா புனைப்பெயர். இப்போ நாமெல்லாம் நம்ம பேரை வெளிப்படுத்திக்க முடியாமல் புனைப்பெயரில் கவிதைகள், கட்டுரைகள், இலக்கியங்கள்லாம் எழுதுறாங்கல்ல, அந்த புனைப்பெயர் தான். அதே மாதிரி இங்கிலீஷ் இவங்க வச்சுக்கிற புனைப்பெயர் வந்து நாம் டி ப்ளம் அப்படின்றது யாரோடதுன்னா வில்லியம் சிட்னி போர்ட்டர், இவரோட புனைப்பெயர் தான் அது. ஓ ஹென்றி அப்படின்றது வில்லியம் சிட்னி போர்ட்டரோட நாம் டி ப்ளம், அதாவது புனைப்பெயர். In which state the Hornbill festival is celebrated? Nagaland. இந்த ஹார்ன்பில் ஃபெஸ்டிவலுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. Poetry written in iambic pentameters that do not rhyme is. அங்கே ரைமிங்கே இல்லைன்னா அது வந்து பிளாங்க் வெர்ஸ். இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Free verse, full verse, nonsense verse சொல்கிறேன். What is the meaning of the word opulence? ஒப்புலன்ஸ்னால் செழுமையாக செழிப்பாக இருக்கிறது, ரிச்னஸ். இதுக்கெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ரெகுலராக இங்கிலீஷில் ஏதாவது படிச்சுட்டு அப்படி நமக்கு ஏதாவது பை லக் வந்தால் தான். Match the adjectives with their appropriate kinds of adjectives given below. பாருங்க, adjectives of quality, adjectives of quantity, adjectives of number, demonstrative adjective, distributive adjective, நிறைய இருக்குது. அது மாதிரி சச் அப்படின்றது டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அட்ஜஸ்ட் அட்ஜெக்டிவ், ஃபியூ அப்படின்றது அட்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் நம்பர், நியூன்றது அட்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் குவாலிட்டி, மச்ன்றது அட்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் குவான்டிட்டி. ஸோ அப்போ நமக்கு என்ன வருது ஆன்சர்னா four three one two, four three one two, four three one two, option B is right answer. Leslie Leslie Norris was a prize winning Welsh poet. A series of short detached sounds is called staccato. இப்போ இந்த லைம்ரிக் வந்துருச்சா, இது கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன்னு சொன்னால், லைம்ரிக் அப்படின்றது ஒரு ஹியூமரஸான போயம். இது வந்து பார்த்தோன்னா இதில் வந்து ஒரு அர்த்தமுள்ள மீனிங்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு முட்டாள்தனமான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு போயமாக அது வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற போயம்லாம் வந்து லைம்ரிக். லைம்ரிக் போயமில் எத்தனை லைன் இருக்கணும்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. ஃபைவ் லைன்ஸ் இருக்கும். லைம்ரிக் போயம்னா ஃபைவ் லைன்ஸ் இருக்கும். அடுத்தது வந்து அதோட ரைம் ஸ்கீம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ஏஏபிபிஏ, அதாவது அந்த ரைமிங் பொறுத்து ஏஏபிபிஏ அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்து லைம்ரிக்கை பொறுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து வந்து இப்போது இங்கே இன்னும் ரெண்டு இருக்கே, இது என்னன்னு பார்க்குறோம். ஆக்டிவ், செஸ்டட், இது ரெண்டுமே வந்து சொனட்டுக்குள்ளது. சொனட் அப்படின்றது ஃபோர்டீன் லைன்ஸ் ஆஃப் போயம் தான் வந்து சொனட். அதில் ஃபஸ்ட்டு எட்டு லைன் வந்து ஆக்டிவ், அடுத்த ஆறு லைன் வந்து செஸ்டட். ஏதாவது வேறு கொஷின்ஸில் வந்தால் கூட இன்னும் நம்ம டீப்பாக பார்க்கலாம். Choose the correct meaning of the phrasal verb come down with. Come down வித்னா to meet. இது சூப்பராக இருக்கும், ஒரு டங் ட்விஸ்டர் இது. A canner can can anything that he can can, but he can't can a can, can he? Read this tongue twister and pick out the meaning of the underlined one. இங்கே அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது கேன், இது வந்து மெயின் வெர்பாக இங்கே ஆக்ட் பண்ணுது, மெயின் வெர்பாக ஆக்ட் பண்ணுது. இந்த கேன் வந்து அக்ஸிலரி வெர்பு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுக்குறாங்க? A person who preserves things in containers for sale. ஆக்சுவலாக இது வந்து நவுனே கிடையாது, இது வந்து வெர்பு அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது. ஸோ இது வராது. ப்ராசஸ் ஆஃப் ப்ரிசர்விங், இதான் வந்து அதுக்கான ரைட் ஆன்சர். அடுத்ததும் பார்த்தோம்னா ஏ கண்டெய்னர், இது வந்து வேர்பாக ஆக்ட் பண்ணுது இந்த இடத்துல. இங்கே வந்து இதுதான் வந்து கண்டெய்னர், இதுதான் வந்து கண்டெய்னர், இந்த கேன் தான் வந்து கண்டெய்னர். இங்கே சென்ஸ் ஆஃப் எபிலிட்டின்றது தான் இந்த modal verb, auxiliary verb. So right answer வந்து process of preserving. Which part of the given sentence has an error? Little effort has been done to solve the problem. Little little effort has been made to solve the problem. B தான் வந்து இதில் error. I hated every minute of training, but I said don't quit, suffer now and live the rest of your life as a champion. இது வந்து சொல்கிறது முகமது அலி. இதெல்லாம் ப்ரோஸ்லேருந்து தான் கொடுத்துருக்குறாங்க. The prose piece Living Amicably is an excerpt taken from Wings of Fire. இதுலேருந்து எடுக்கப்பட்டதான் லிவிங் அமிகபிலி. அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டில் சச்சின் டெண்டுல்கர் ஆட்டோபயோகிராஃபிலேருந்து ஒரு சின்ன பார்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அது என்ன நேம்னு நான் பார்த்து சொல்கிறேன். அது இந்த டைம் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. The word geode should be pronounced as geode. Geode இதான் வரும் அதுக்கு. ஜியோட், ஜியோட், ஜியோட் அப்படின்னா டபுள் ஏ வரும். டச் இதான் கரெக்டானது இதுக்கு. இப்போ among the clover scented grass, among the new mown hay. What is the meaning of the word new mown hay? Recently cut. இது வந்து ஒரு இடியம் மாதிரி. அந்த ஹேவை வந்து ரொம்ப அழகுபடுத்தி சொல்கிறாங்க அவங்க. Choose an option with an improper structure. இதே மாதிரி இது மூணாவது கொஷின் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த old man walks his dog daily, இது கரெக்டு தான். She had always been short and fat and slightly bent, இதுவும் correct. The war has been going on for two years now, இதுவும் கரெக்ட். ஆக்சுவலி இது முன்னாடி ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் ஹேஸ் பீன் கோயிங் ஆன் வருது.
Jim may be able to help, may not, may not he. <clears throat> Maybe Jim may be hel able to help, may he. இது வந்து கொஷின் டேகு. மே he இப்படி தான் வரலாம். அவன் பண்ணுவான்ல அப்படின்னு கேட்பாங்க. மே not he இதை மாதிரி ஒரு கன்ட்ராக்ஷன் கிடையாது. இது மாடர்னான இங்கிலீஷில் தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஒரு கன்ட்ராக்ஷன் கிடையாது. மைட் he வரலாம். அப்படியே இது நெகட்டிவ்ல வரணும்னா இங்கே வேறு ஏதாவது சென்டென்ஸ் வந்துருக்கணும். அப்படி நெகட்டிவ்ல வரணும்னா மே not ஹீன்னு தான் வரணும். இந்த மாதிரி கன்ட்ராக்ஷன் வராது. ஸோ இதான் வந்து இம்ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர். ஓரளவு நம்ம இதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேப்பர் டூவில் நம்ம முப்பது கொஷின்ஸுமே பார்த்துட்டோம். இதுலேயும் நமக்கு மீண்டும் மீண்டும் வரது வந்து ரைம் ஸ்கீம் வந்துட்டுருக்கு. அப்புறம் இதில் நிறைய என்ன கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த மேட்ச்சில் கொடுத்துருக்காங்க. இடியம்ஸ், ஃப்ரேசஸ், கிளாஸஸில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நேம்ஸ் ஆஃப் புக்ஸு, அப்புறம் கொட்டேஷன் சொன்னது யார், அதில் இது பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you so much.